அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 97, மானம். குறள் எண் 698. மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. உயர்குடியில் பிறந்தவனது மானம் அழிய நேர்ந்தபோதும் இறக்கும் உடலை காப்பாற்றுவது பின்னர் இறவாமைக்கு மருந்தாகுமா? உயர்குடியில் பிறந்தவனது மானம் அழிய நேர்ந்தபோதும் இறக்கும் உடலை காப்பாற்றுவது பின்னர் இறவாமைக்கு மருந்தாகுமா? குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.